புடலங்காய் கூட்டு. காயை வந்து ஒரு கரண்டி வச்சு மேல் தோலை எடுத்துட்டு, காயை வந்து கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு, காய்க்கு குழம்புக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிக்கணும். கால் கிளாஸ் கடலப்பருப்பு, கால் கிளாஸ் பாசிப்பருப்பு, கால் கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்துக்கணும். பருப்பை கழுவிட்டு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், பூண்டு 7 பல், காய், தக்காளி, மஞ்சள் தூள், சாம்பார் தூள், உப்பு. குக்கர் மூடி 2 விசில் விட்டுட்டு தேங்காய், 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். விசில் அடங்குனதும் குக்கரை திறந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு தேங்காய், பச்சை மிளகா, பெருஞ்சீரகம் விழுதை வந்து அதில் போட்டு ஒரு கலந்து கலந்து திரும்பி வந்து அடுப்பில் வைக்கணும். நல்லா குழம்பு கொதித்ததும் ஒரு சட்டியை வச்சு 2 ஸ்பூன்னு எண்ணெய் விட்டு கடுகு, பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகா 4, வெங்காயம், கருவேப்பிலை அந்த தாளிப்பில் வந்து அந்த குழம்ப வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்ட பிறகு கொத்தமல்லி தழைகளை தூவினா நல்ல அருமையான சுவையில் வந்து ஒரு புடலங்காய் கூட்டு வந்து ரெடி.